17வது சீசனுக்கான ஐபிஎல் cricket தொடர் இன்னும் 6 நாட்களில் நடக்க உள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கவுள்ள முதல் போட்டியில் சிஎஸ்கே அணியை எதிர்த்து ஆர்சிபி அணி களமிறங்க உள்ளது. முதல் போட்டியை வெற்றிகரமாக தொடங்க சிஎஸ்கே அணி வீரர்கள் தீவிர பயிற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டு வீரர்கள் உட்பட அனைவருமே சிஎஸ்கே பயிற்சி முகாமிற்கு இன்று வந்து சேர்ந்துள்ளனர். இதனால் சிஎஸ்கே அணியின் பயிற்சி அடுத்த கட்ட நாட்களில் கூடுதல் உத்வேகத்துடன் இருக்கும் என்று பார்க்கப்படுகிறது. தோனியின் கடைசி சீசனாக அறியப்படும் நிலையில் மீண்டும் சாம்பியன் பட்டத்தை வெல்லும் முனைப்புடன் சிஎஸ்கே அணி வீரர்கள் உள்ளனர். இதற்கு தேவையான வீரர்கள் சிஎஸ்கே அணியில் இருந்தாலும் 2 வீரர்களின் காயம் அந்த அணிக்கு தலைவலியாக அமைந்துள்ளது. ஏற்கனவே சிஎஸ்கே அணியின் தொடக்க வீரரான களமிறங்கி வந்த கான்வே இடதுகை கட்டை விரலில் ஏற்பட்ட காயத்திற்கு அறுவை சிகிச்சை செய்துள்ளதால் 8 வாரங்களுக்கு cricket விளையாட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் மே மாதம் முதல் வாரத்திற்கு பின்னரே சிஎஸ்கே அணியுடன் கான்வே இணைவார் என்று பார்க்கப்படுகிறது. அதேபோல சிஎஸ்கே அணியின் டெத் பவுலிங் ஸ்பெஷலிஸ்டாக மாறியுள்ள பதிரனாவுக்கும் காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இவர் மீண்டு வர 5 வாரங்களாகும் என்பதால் முதல் பாதி தொடரிலேயே இருவருமே களமிறங்க வாய்ப்பில்லை என்ற நிலை உருவாகியுள்ளது. இவர்களுக்கான மாற்று வீரர்களை சிஎஸ்கே அணி நிர்வாகம் தேடும் சூழலில் இல்லை. ஏனென்றால் கான்வே மற்றும் பதிரனா இருவருமே சிஎஸ்கே அணியின் நட்சத்திர வீரர்கள். பாதி சீசனில் ஆட மாட்டார்கள் என்பதற்காக மாற்று வீரர்களை கொண்டு வரும் திட்டம் சிஎஸ்கே அணிக்கும் தோனிக்கும் இருந்ததே கிடையாது. இதனால் 6 வெளிநாட்டு வீரர்களுடன் தான் முதல் பாதி சீசனில் சிஎஸ்கே அணி களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Moeen Ali, Daryl Mitchell, Rachin Ravindra, Theekshana, Santner, Mustafizur Rahman ஆகிய 6 பேர் மட்டுமே உள்ளனர். இதில் கான்வே இடத்தில் ரச்சின் ரவீந்திரா களமிறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பதிரனாவுக்கு பதிலாக எந்த வீரரை சிஎஸ்கே அணி களமிறக்கும் என்பதே ரசிகர்களிடையே கேள்வியாக அமைந்துள்ளது.